அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் குழந்தை வளர்ப்பின் அழகிய வழிமுறை என்கிற தலைப்பின் கீழ் மனித வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கக்கூடிய மிக பிரதானமான இன்னும் ஒரு மகத்தான ஒரு பணி என்றால், மனிதர்கள் தங்களுடைய இனத்தை பெருக்கி தங்களுக்கான குழந்தை செல்வத்தை மழலை செல்வத்தை பெற்றிருக்கும் பொழுது அதை வளர்த்து வார்த்தெடுக்க வேண்டிய ஒரு பெரும் கடமையும் மிகப்பெரிய பொறுப்பையும் அல்லாஹ் இந்த மனித குலத்திற்கு சாட்டியிருக்கிறான். ஏன் குழந்தையினுடைய வளர்ப்பு பெரும் பொறுப்பாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த குழந்தைகள் தான் அவர்கள் எதிர்காலத்தில் சுயபுத்தியை அடைந்து செயல்படும் பொழுது இந்த சமுதாயத்திற்கு நல்ல குழந்தைகளையோ அல்லது சமுதாயத்திற்கு பெரும் பாரதூரமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய குழந்தைகளாகவோ மாற்றக்கூடிய பொறுப்பு என்பது அது பெற்றோர்களுடைய கரங்களில் தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளுமே இயற்கை மார்க்கம் இஸ்லாத்தில் பிறக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? வரும்போது கலிமாவோட வரும்னு அர்த்தமா? அல்லாஹ் பத்தி அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்ப ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் இயற்கை மார்க்கம்னு சொல்லணும்? அல்லாஹ்வை பற்றி தெரியாது, தூதர்மார்களை பற்றி தெரியாது, இறைவேதங்களை பற்றி தெரியாது, மறுமையை பற்றி தெரியாது, அந்த குழந்தைக்கு தான் யாருன்னு தெரியாது. அப்ப எப்படி அது அல்லாஹ்வை பற்றி மார்க்கத்தை பற்றி அறிந்திருக்கும்? அப்ப நபி அவர்கள் இயற்கை என்று சொன்னது மார்க்கத்தை குறித்து சொல்லல. இயற்கையாக ஒரு குழந்தை, ஒரு மனிதனுக்கு என்ன பண்பு இருக்கணுமோ அந்த பண்போடு அந்த குழந்தை வரும். அந்த குழந்தைக்கு பொய் பேச தெரியாது, அந்த குழந்தைக்கு ஏமாற்ற தெரியாது, களவாட தெரியாது, மோசடித்தனம் தெரியாது, நாணயத்திற்கு எதிரான காரியங்கள் அந்த குழந்தைக்கு தெரியாது. இயற்கையாக ஒரு மனிதன் எப்படி இருக்கணுமோ குழந்தை அல்லாஹ் அப்படி அனுப்புறான்.
ஆனால் அந்த குழந்தைகளை யகூதிகளாக, நஸ்ரானிகளாக, நெருப்பு வணங்கிகளாக மாற்றுவது அவர்களுடைய பெற்றோர்கள் தான். ஏன் பெற்றோர்கள் மாற்றுகிறார்கள் என்றால், பெற்றோர்கள் வழியில் குழந்தைகள் செல்லும். இதுதான் இயல்பு. பெற்றோர்கள் எந்த வழியில் பயணிக்கிறார்களோ அதே வழியில் குழந்தைகள் செல்லும். பெற்றோர்கள் பொய் சொல்பவர்களாக இருந்தால் குழந்தைகள் பொய் சொல்லும். பெற்றோர்கள் ஏமாற்றுபவர்களாக இருந்தால் குழந்தைகள் ஏமாற்றும். பெற்றோர்கள் இரக்கமற்றவர்களாக இருந்தால் குழந்தைகளும் இரக்கமற்றவர்களாக மாறும். பெற்றோர்கள் எவ்வழியோ குழந்தைகள் அவ்வழியாகத்தான் நடக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, உங்களில் ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்புதாரி, உங்கள் பொறுப்புகளை குறித்து நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் பொறுப்பை கொடுக்கிறான் அப்படின்னா அதுக்கு கேள்வி இல்லாமல் கிடையாது. எல்லா பொறுப்புகளை குறித்தும், அது சிறியதாக இருக்கலாம் பெரியதாக இருக்கலாம், அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி மனிதனுக்கு வழங்கப்பட்ட மிக பிரதானமான பொறுப்பு தான் மனிதனுடைய உயிரணுவில் இருந்து, மனிதனுடைய ஒரு பெண்ணுடைய கருவறையில் இருந்து உண்டாக்கப்பட்ட அந்த மனிதனுடைய இரத்த பிண்டமாக பார்க்கப்படக்கூடிய இந்த குழந்தை செல்வம் என்பது, அதை வார்த்தெடுக்க வேண்டிய, வளர்த்தெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பை அல்லாஹ் மனிதர்களுக்கு சாட்டியிருக்கிறான். இன்னும் சொல்வதாக இருந்தால், குழந்தைகள் என்பவர்கள் ஏறத்தாழ களிமண்ணை போன்றவர்கள் தான். அல்லாஹ் மனிதனை களிமண்ணிலிருந்து தொடங்கினான். இந்த களிமண் எப்படிப்பட்டதுன்னா நம்ம எப்படி அமைக்கிறோமோ அப்படிதான் வரும். நீங்க எதுவாக வேண்டுமானாலும் உருவாக்கலாம். ஒரு களிமண்ணை எப்படி வேண்டுமானாலும் உருவத்தை கொடுக்கலாம் என்ற ஒரு இடத்தில் உள்ளது அந்த பொருள். குழந்தைகள் அப்படிப்பட்டவர்கள், எப்படினாலும் உருவாக்கலாம். அவர்களை தலை சிறந்த அறிவாளிகளாக மாற்றுவதும் பெற்றோர்கள் கையில் இருக்கிறது. ஆகப்பெரும் முட்டாளாக மாற்றுவதும் பெற்றோர்களுடைய கையில் இருக்கிறது. எனவே இந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு விஷயத்தில் அதீத கவனத்தை ஒவ்வொரு தாய் தந்தையரும் எடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துவதை பார்க்க முடிகிறது. அப்படி மிக பிரதானமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு என்னவென்றால், குழந்தைகளுக்கு நாம் மார்க்க கல்வியை முக்கியப்படுத்துகிறோமோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது, உலக கல்வியை முக்கியப்படுத்துகிறோமோ இல்லையோ ரெண்டாவது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதாபிமான சிந்தனையை குழந்தைகளுடைய உள்ளத்துல முதல்ல விதைக்கணும். இது ரொம்ப பிரதானமான காரியம். ஒரு குழந்தை மார்க்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு கூட மனிதாபிமான சிந்தனை தான் அடிப்படையாக இருக்கும். உலக வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும், குடும்ப உறவுகளை அனுசரித்து நடப்பதோ, தன்னை விட வயதில் மூத்தவர்களுக்கு மதிப்பளிப்பதோ, கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து நடப்பதோ, இது எல்லாவற்றுக்குமான ஒரு காரணம் மனிதாபிமான சிந்தனையை விதைப்பதுதான். அந்த சிந்தனையை நீங்க விதைச்சிட்டீங்கன்னு வைங்க, ஒரு பிள்ளை இரக்க குணம் உடையவனாக வளர்கிறான், வாழுகிறான் என்று சொன்னால் நீங்கள் தைரியமாக இந்த உலகத்தில் உங்கள் குழந்தை நீங்கள் அனுப்பலாம். ஒருபோதும் அவன் மனித குலத்திற்கு துரோகம் இழைக்க மாட்டான். மனித குலத்திற்கு துரோகம் இழைக்காத பிள்ளைகள் ஒருபோதும் வழிகட்ட பாதையை நோக்கி செல்லாது என்பது யதார்த்தமான உண்மை. அப்படி ஒரு சிந்தனையைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் விதைக்க சொல்கிறது. ஆனால் நீங்க யதார்த்தத்தை பாருங்களேன், குழந்தைகளுக்கு குர்ஆன் கல்வியை கொடுத்துருவாங்க பெற்றோர்கள்.
குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை கூட கொடுத்து விடுவார்கள், உலகத்தில் தலை சிறந்த கல்வியை கொடுத்து விடுவார்கள். ஆனால் சிறு பிள்ளையிலேயே அந்த குழந்தைகளுடைய மனிதாபிமான எண்ணத்தை ஒழித்து அழித்து நாசமாக்கக்கூடிய செயலில் தான் அதீத பெற்றோர்கள் ஈடுபடுகிறார்கள். அப்படின்னு கொலை செய்ய சொன்னாங்களா, கொள்ளையடிக்க சொன்னாங்களா, இதையெல்லாம் சொல்றது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் மட்டும்தான் மனிதாபிமானத்துக்கு எதிர் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அடுத்தவனுக்காக துன்பப்படணுங்கிற அந்த வலி உணர்வை ஊட்டாதது பெற்றோர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. நபி அவர்கள் அந்த வலியை ஊட்டுறாங்க. நபிகளார் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிமே அலல் முஸ்லிம் ஹம்சுன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து இருக்கிறது. நாங்க என்னவெல்லாம் கடமை? ரத்து சலாம், சலாமுக்கு பதில் உரையுங்கள். வஇயாதத்துல் மரீத், ஒருவன் நோயாளியாக இருந்தால் அவனை நோய் நலம் விசாரிப்பதற்கு செல்லுங்கள். ஒத்திபாவுல் ஜனாசா, ஜனாசாவாக ஒருவன் ஒருவன் மௌத்தாகி விட்டான் என்றால் அந்த ஜனாசாவை பின்தொடர்வதற்கு செல்லுங்கள். உங்களுக்கு விருந்தழைப்பு கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று ஒருவர் தும்மினால் தஸ்மீத்துல் ஆத்திஷி, தும்மியவருக்கு நீங்கள் மறுமொழி சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதுல பாருங்க, ரசூலுல்லாஹ் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக பிரதானமான கடமை நோயாளி நலம் விசாரிக்கிறது. நாங்க அவன் நோயாளியானதுக்கு நம்ம காரணம் கிடையாது. ஊர் உலகத்தில் லட்சம் பேர் நோயாளி இருக்கலாம். ஆனா இவங்களை போய் நலம் விசாரிங்கள், உங்கள் அண்டை விட்டார்கள், சொந்த பந்தங்கள், உறவுக்காரர்களை நலம் விசாரிங்கள் என்பதில் இருந்து ரசூலுல்லாஹ் ஊட்டக்கூடிய பாடம் என்னன்னா, இரக்க குணத்தை விதைக்கிறாங்க. உள்ள இரக்க குணத்தோடு வாழு, அது மிக பிரதானமானது என்பதை விதைக்கிறார்கள். இந்த எண்ணம் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்கப்படணும். ஆனால் கல்வியின் மீது கொண்ட மோகம், உலகத்தில் அவனும் ஒரு வளர்ச்சி அடையணும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்பது யாருக்குமே நீ இரக்கம் காட்டாதுன்னு தான் இன்னைக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவார்கள், உன் பொருளை யாருக்கும் கொடுக்காத, அடுத்த உன் பொருளை வாங்காதங்கிறது சுயமரியாதை. ஓம் பொருளை கொடுக்காதங்கிறது அது எப்படிப்பட்ட ஒரு தன்மை? அது சுயமரியாதைன்னு சொல்ல முடியுமா? அது பொறுப்பு என்று சொல்ல முடியுமா? பிறருக்கு உதவி செய்வது என்பது பாலப்பாடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. சின்ன பொருள், சாதாரண பென்சில் பேனா கொடுக்கறதுல ஆரம்பிப்பதுதான் எதிர்காலத்தில் அவனை கடன் கொடுக்க வைக்கும், எதிர்காலத்தில் பிறருக்காக ரத்தம் கொடுக்க வைக்கும், பிறருக்காக வருத்தம் பட வைக்கும், பிறரை நினைத்து கவலைப்பட வைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் செய்யக்கூடிய ஒரு தவறுகள் ஆனால் எதிர்காலத்தில் அவனை சுயநல எண்ணத்தை உடையவனாக மாற்றிவிடுகிறது என்பதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பல இளைஞர்கள், வளர்ந்து வரக்கூடியவர்கள் பெற்றோர்கள் மீது ஒரு அக்கறையற்றவர்களாக மாறுகிறார்கள். காரணம் சுயநல வட்டம். நான், என் மனைவி, என் புள்ள, இந்த சுயநல வட்டம் எல்லாரும் வளரக்கூடிய பலரட்ட பார்க்க முடியுது. ரொம்ப சொற்பமான மக்கள் தான் சமுதாயத்தில் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதில் அதீத கவனத்தில் இருப்பவர்களை பார்க்க முடிகிறது. இப்ப ஏன் இந்த நிலை வருகிறது என்றால், சிறு பிள்ளைகளை பெற்றோர்கள் அந்த சுயநல வட்டத்தை தான் போட்டு கொடுக்கிறாங்க. நீ மட்டும் உன்னை மட்டும் கவனி, நீ மட்டும் வாழ்ந்தா போதும், நீ உன் விஷயத்தை கவனமா இருந்தா போதும் என்று ஒரு சுயநல வட்டத்தை பிள்ளைகளுக்கு நாம் போட்டு கொடுப்பதின் வாயிலாக வளர்ந்து பெரியாளாக மாறிய பிறகு அந்த சுயநல வட்டத்துக்குள்ள யாரை சேர்க்கல, அவன் வாப்பா அம்மாவே சேர்க்க மாட்டேங்கிறான். நான் தான் நான் மட்டும் நல்லா இருந்தா போதும்ல, வாப்பா எதுக்கு நல்லா இருக்கணுங்கிற நிலைக்கு அவன் வந்துடுறான். அப்ப இதில் நம்ம ஒரு அதீத கவனத்தை எடுத்து பிள்ளைகளுக்கு மனிதாபிமான உணர்வை, இரக்க உணர்வை விதைப்பதற்கு நாம் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், மன்லா எர்ஹம் லா யுர்ஹம், கருணை காட்டாதவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் கருணை காட்டவில்லை என்றால் வானத்தில் உள்ளவன் அல்லாஹ் உங்கள் மீது என்ன செய்ய மாட்டான், கருணை காட்ட மாட்டான். எனவே இந்த உலகத்தில் குழந்தைகளுக்கு அடிப்படையாக பாலப்போடம் பாடமாக ஈமானுக்கு முந்தியதாக, ஏன் ஈமானுக்கு முந்தியதுன்னா குழந்தைங்களுக்கு முதல்ல ஈமான் வராது, இது யதார்த்தம். ஒரு மூணு வயசு பிள்ளைகிட்ட நீங்க சொல்லி பாருங்களேன், உன்னை படைத்தவன் யார் அல்லான்னு சொன்னா அல்லான்னு சொல்லும், அவ்வளவுதான், புரிஞ்சலாம் சொல்லாது. வானவர்கள் இருக்கிறார்கள், வேதங்கள் உண்டு, தூதர்கள் உண்டு, இது எதுவுமே புரியாது. நீங்க சொல்லி கொடுத்ததை கிளிப்புள்ள சொல்ற மாதிரி திருப்பி சொல்லுமே தவிர அதுக்கு ஈமான் வராது. ஒரு பத்து வயசை கடந்து தான் யாருன்னு முதல்ல உணரணும். ஓ, நம்ம உலகத்துல இருக்கிறோம், நம்மளும் ஒரு மனுஷன் அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறம் கடவுளை பற்றி உணர்வதற்கான இடமே வரும். அப்ப ஆனால் சிறு பிள்ளைகளை நீங்க எதை விதைக்கலாம் தெரியுமா? இரக்க குணத்தை விதைக்கலாம். மூன்று வயது பிள்ளைக்கு கூட எதை விதைக்கலாம்? உணவில்லாதவங்களுக்கு உணவு கொடு, உன் சாப்பாடுல பங்கு பிரித்து கொடு, உன் பொருளாதாரத்துல ஒரு பகுதியை கொடு என்று சிறு பிள்ளையிலிருந்தே போதிக்க முடியும். எனவே குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய அடிப்படை பாடமும் அதுதான். அவர்களை இந்த உலகத்தில் மனிதர்களாகவும் மறு உலக வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்தில் கண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடிய மிக பிரதானமான பாடம் என்பது இந்த இரக்க குணம். இதை கொடுக்காதன் விளைவுதான் வளர்ந்த பிறகு அவர்கள் ஏராளமான மார்க்கத்துக்கு முரணான மனிதாபிமான மற்ற ஒரு தன்மையில், இரக்கமற்ற தன்மையில் ஈடுபடுவதற்கு பலர் ஈடுபடுவதற்கு இது காரணமாக அமைகிறது என்பதை பார்க்க முடிகிறது. எனவே இந்த ஒரு அடிப்படையை உணர்ந்து பிள்ளைகளுக்கு அதீத இரக்க குணத்தை கொடுங்கள். அது வந்து ஏமாளித்தனம் கிடையாது. நீங்க ஒருபோதும் அப்படி நினைக்காதீங்க. பல பெற்றோர்கள் நினைக்கிறாங்க எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கான், ஏமாளி பயலா இருக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஏமாளித்தனம் கிடையாது. அதனுடைய விளைவை அவன் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து இந்த சமுதாயத்தில் ஏராளமான நேசிப்பவர்களை இவனுக்கானவர்களாக அவன் பெற்றுக்கொள்வான். அதீதமாக கொடுப்பது, அதீதமாக கவலைப்படுவது, பிறரை நினைத்து ஒரு வருத்தம் அவனுடைய உள்ளத்தில் இருப்பது என்பது ஒரு காலம் கழிந்து அவனை நேசிக்கிற ஒரு கூட்டத்தை அவன் உருவாக்கி கொள்வான். சுயநலம் கொண்டவர்கள் மரணிக்கும் போது மரணித்த மௌத்தானவங்களுக்கு கூட்டத்தை பார்க்கலாம் தவிர தவிர அவனை நேசிக்கிற நபர்கள் யாரையும் பெற முடியாது. அவன் மனைவி கூட அவனை நேசிக்க மாட்டான் மௌத்துக்கு அப்புறம். இதான் நிலைமை. அவன் சுயநலத்தோட தான் இருந்தான், எங்க எங்களுக்கு தந்தா, என்னத்தை கவனிச்சா அப்படிங்கிற எண்ணம். ஆனால் பொதுநல எண்ணத்தோடு இரக்க குணத்தோடு வாழ்வானே ஆனால் மரணித்த பிறகு அவனுக்கு கண்ணீர் வடிப்பதற்கு, அவனுக்காக துஆ செய்வதற்கு ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தை நாம் உருவாக்கி விடலாம். அதற்கு மிக பிரதானமான பாடம் இந்த இரக்க குணம் என்பதை இந்த தருணத்திலே ஒரு தகவலாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.